வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமையல் எரிவாயு அதாவது கேஸ் கனெக்ஷன் உள்ளவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பானது மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமையல் எரிவாயு சிலிண்டர் விநியோகத்தில் பயோமெட்ரிக் அங்கீகாரம் கட்டாயமாகும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. மோசடியை தடுக்கும் நோக்கில் 2024 மார்ச் முதல் இந்த முறை நடைமுறையில் உள்ளது. வாடிக்கையாளர்கள் ஆதார் இணைக்கப்பட்ட பயோமெட்ரிக் தகவலை தங்கள் கேஸ் ஏஜென்சியில் பதிவு செய்கின்றனர். விழிப்புணர்வு குறைவதால் சிலிண்டர் விநியோகஸ்தர்கள் வீடு வீடாக சென்று விவரிக்கின்றனர். பயோமெட்ரிக் பதிவு இல்லாதவர்களுக்கு சிலிண்டர் வழங்க முடியாது என்ற பரவலான தகவல் வெளியானதால் ஏராளமானோர் ஏஜென்சி அலுவலகங்களை நோக்கி வருகின்றனர். தற்போது முகாம்கள் நடத்தப்பட்டு பயோமெட்ரிக் பதிவு தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பதிவுக்காக பழைய சிலிண்டர் பில், ஆதார் கார்டு எடுத்து செல்ல வேண்டும். ஆதாருடன் இணைக்கப்பட்ட கண் படம் எடுக்கப்படும். விருப்பமுள்ளவர்கள் எல்பிஜி செயலியில் ஆன்லைன்லேயாகவும் பதிவு செய்யலாம். இந்த முறையில் மூலம் மானியங்கள் தவறான நபர்களிடம் செல்வதை தடுக்க முடியும். இதனால் எல்பிஜி விநியோகத்தில் நியாயமான பயனாளர்களுக்கு மட்டுமே சிலிண்டர் வழங்க முடியும்.